ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க gayathri. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொன்னா, ஒருத்தருக்கு நேரடியா நான் வந்து சவால் விடுறதுக்காக தான் இது. நீ யாரு அவருக்கு சவால் விடுறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். நீ என்ன கிழிச்சிட்ட அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்கலாம். நான் ஒன்றும் பெருசா கிழிக்கலைங்க. ஒரு இருபத்தி நாலு வருஷமா சினிமால வந்து ஜெயிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கேன். என்னோட ஒரு பதினேழு வயசுல நான் உள்ள வந்த சினிமாக்குள்ள. ஆஹ் இதுல வந்து நிறைய ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ல ஒரு ஜூனி ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து அப்புறம் நிறைய வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா இப்போ இருக்கேன். கேரக்டர் ஆர்டிஸ்டா மட்டும் இல்லாம நான் வந்து ஒரு இருபது ஷார்ட் ஃபிலிம் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். டைரக்ஷன்ல ஒரு ஏழு இன்டர்நேஷ்னல் அவார்டு வின் பண்ணியிருக்கேன். ஆஹ் இதுதான் நான். அது மட்டும் இல்லாம ஆஹ் சின்ன திரை இயக்குனர் சங்கத்துல நான் ஒரு கமிட்டி மெம்பராகவும் இருக்கேன். இதுதான் என்னோட இந்த இருபத்தி நாலு வயசு இருபத்தி நாலு வருஷ வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் சினிமால. இதுக்காக நிறைய கத்துக்கிறோம். அதாவது நடிப்பு பயிற்சியிலேருந்து ஆஹ் எடிட்டிங், டப்பிங், ஆஹ் எப்படி கேமரா முன்னாடி நிக்கணும், எப்படி இது மாதிரி நிறைய விஷயம் சினிமாக்குள்ள இருந்து கத்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு ஏன்னா ஒரு நாடக ஆர்டிஸ்டும் கூட நான் வந்து நாடகம்லாம் நடிச்சிட்டு இருக்கேன், நிறைய நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படிதான் எங்களோட கிராஃப்ட் இப்படி வளர்ந்துருக்கு. ஸோ எங்களுக்கெல்லாம் ஏன் இந்த வீடியோ கூட நான் ஆதங்கமா இதை போடுறேன் அப்படின்னு சொன்னா, இன்னமும் பேசலைன்னா எப்படிங்க? இது வந்து போட்டியோ பொறாமையோ, இது பொறாமையில பண்ற வீடியோவோ அதெல்லாம் கிடையாது. இது வெறும் ஆதங்கம் தான், கோவம். ஓ கோவம் தான், பொறாமை கிடையாது, கோவம். எப்படின்னா, இப்போ வந்து இந்த diwakar அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கிளம்பியிருக்காரு. ஆஹ் நிறைய பேர் அது மாதிரி வந்தாங்க. இடையில சினிமாக்குள்ள நிறைய பேர் வராங்க, காணாம போயிடுவாங்க. ஆஹ் நம்ம ஜிபி முத்து அவர் வந்தாரு, நடிச்சாரு, விஜய் டிவில போனாரு, எல்லாம் பண்ணாரு, அதெல்லாம் பண்ணாரு. பட் ஆனா அவர் வந்து இவ்வளவு தற்புகழ்ச்சி எல்லாம் பண்ணிக்கல. அவர் ஏதோ ஒண்ணு பண்ணாரு, அப்படியே வந்தாரு போனாரு, இந்த இப்ப எங்க இருக்காரு, ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான். இதுதான், இது மாதிரிதான் நிறைய பேர் இருந்து அது வந்து செலிபிரிட்டியா நிறைய பேர் உள்ள வராங்க, ஒரு ரெண்டு படம் நடிப்பாங்க. ஏன்னா இங்க வந்து ஒன்னே ஒண்ணுதான், சினிமால எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி, எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட், எவ்வளவு பெரிய அவங்களோட பசங்க யார் வேணா உள்ள வரலாம். ஆனா உள்ள வந்து நடிக்க தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம தமிழ் மக்கள் ஏத்துப்பாங்க. எல்லாரையும் நம்ம தமிழ் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு பெரிய விஷயம் வந்து எல்லாரையுமே தூக்கி கொண்டாடுவாங்க. அதாவது சின்னதா ஒரு விஷயம் நீங்க செஞ்சுட்டாலே அவங்கள வந்து தூக்கி கொண்டாடுவாங்க. பட் அந்த விஷயத்துக்கு நீங்க வந்து டெடிக்கேட்டா இல்ல, ஆஹ் சும்மா ஏதோ அப்படின்ற மாதிரி இருந்தாக்க அவங்கள வந்து தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா டேலண்ட்டுக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்சவங்க. ஆனா இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஆடியன்ஸோட எந்த விஷயமுமே வந்து இந்த மீடியாக்கள் காதுக்குள்ள விழுவுறதே இல்லை. ஆடியன்ஸோட ஒரு மக்களோட தீர்ப்பை கேட்கறதே கிடையாது. அப்படிதான் போயிட்டு இருக்கு. என்னடா திடீர்னு ஆஹ் இது மாதிரி மீடியாவெல்லாம் குறை சொல்றேனே அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நீங்க அந்த diwakarோட கமெண்ட் எல்லாம் பாக்குறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவர் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, என் கமெண்ட்ல அவ்வளவு பேர் நல்லா போடுறாங்க, எல்லாரும் கலாய்க்கிறாங்கங்க உங்களை. diwakar, ஆஹ் நீங்க வேணா சொல்லிக்கலாம், நான் வந்து ஒரு doctor diwakar, watermelonstarr diwakar எது வேணா சொல்லிக்கங்க. நீங்க diwakar ஒரு பிசியோதெரபிஸ்ட் ஆஹ் diwakar, உங்களோட தொழிலுக்கு உங்களோட இதுக்கு நான் மரியாதை தரேன். ஒரு நல்ல தொழில், ஆத்மார்த்தமான தொழில், எல்லாம் நிறைய பேர் செய்யறதுக்கு யோசிக்கிற தொழில். ஆஹ் நீங்க நிறைய பேஷண்டோட வீடியோ எல்லாம் போட்டிருக்கீங்க, நாங்க பாக்குறோம், அதெல்லாம் சந்தோஷம். நீங்க நடிக்க வந்ததுல கூட எங்களுக்கு எந்த வருத்தமும் எதுவுமோ கிடையாது. அவங்கவுங்களுக்கு டேலண்ட் இருந்தா அவங்கவுங்க வளர போறாங்க. இல்லைன்னா நான் இருபத்தி நாலு வருஷம் போராடிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி போராடிட்டு இருக்க போறோம், அவ்வளவுதானே தவிர. ஆனா நீங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க பாருங்க, அது வந்து எனக்கு கோபமா வருது. இரு இருநூறு சேனலுக்கு மேல பேட்டி எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு அவர். இருநூறு பேட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் எவ்வளவு திமிரா ஒரு வார்த்தை சொன்னாரு. என்னை வந்து நிறைய படத்துல வந்து நடிக்கிறதுக்கு கூப்பிடுறாங்க, பதினஞ்சு நாள் கால் ஷீட் கேட்டாங்கன்னா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன். ஆஹ் ஓகே, நீங்க சம்பாதிக்கிறீங்க, அதுக்கேத்த காசு கேட்குவீங்க. ஆனா ஆனா உண்மையான திறமையை வச்சுக்கிட்டு எப்படின்னா வெளில வரணும், நான் சும்மா கூட நடிக்கிறேன் சார் அப்படின்னு உண்மையிலே டேலண்ட் இருக்கவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்கன்னு தெரியல. அந்த டைரக்டருங்கெல்லாம் என்ன, உண்மையில உங்களுக்கெல்லாம் வந்து டைரக்ஷன் தெரியுமா இல்ல தெரியாதா? இவங்களெல்லாம் கூப்பிட்டு நடிக்க வைக்கிறீங்களே, வாங்க நீங்க தான் எங்க படத்துக்கே இதுன்னு சொல்லி கூப்பிட்டு ப்ரொமோஷன் பண்றீங்களே, நீங்க எல்லாம் உண்மையிலே டைரக்டரா? இந்த தமிழ் சினிமாவுக்கு வந்த சாபக்கேடம் நீங்க எல்லாம். எனக்கு அப்படி ஒரு பெரிய ஆதங்கம் இருக்கு. ஏன்னா ஒரு நல்ல இயக்குனர், ஒரு கதைக்கு தேவையான பெரிய ஹீரோ தான் வேணும், எனக்கு வந்து ரஜினி சார் தான் வேணும், இல்ல கமல் சார் தான் வேணும்லாம் கேட்க மாட்டார். ஜமா எடுத்துக்காட்டுக்கு ஜமா எடுத்துக்கோங்க, வாழை எடுத்துக்கோங்க, யார் இதுல எல்லாம் இருந்தா இந்த படத்துக்குள்ள எல்லாம் பெரிய ஆர்டிஸ்டா இருந்தாங்க, படம் ஓடிச்சு தானேங்க. ஒரு நல்ல திறமையான நடிகர் தான் வேணும், அவ்வளவுதான் ஒரு நல்ல டைரக்டருக்கான இது. ஆனா இந்த உப்மா கம்பெனி டைரக்டர்ஸ் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் எல்லாம், அதாவது ஆஹ் இந்த அதுவும் செலிபிரிட்டினா எப்படி செலிபிரிட்டி, அது ஏதாவது ஒண்ணு பேசி கண்ணா புண்ணான்னு பேசி அசிங்கமா பேசி ஆஹ் லேடிஸ்னா இந்த கிளாமர் காமிச்சு ஆடி இவங்கெல்லாம் செலிபிரிட்டி ஆயிருப்பாங்கல்ல, இவங்களெல்லாம் கூப்பிட்டு படத்துக்கு கூப்பிடுறாங்க பாருங்க. அவங்கள ஏன் இதையும் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே இந்த டான்ஸ் ஸ்டூடியோன்னு சொல்லி ஒரு லேடி இருக்காங்க, செம்மையா நடிப்பாங்க, அவ்வளவு அழகா. ஆஹ் நான் அவங்களோட வீடியோ ஏதாவது ஒண்ணு போடுறேன்.
இல்ல, வங்கனூர்ல நாடகம் போடுறதுக்காக கார்ல வந்தமா.
ஐ நீங்க கார்ல.
கார்ல.
ம்.
அவ்வளவு அழகா பர்ஃபெக்டா நடிப்பாங்க. எந்த கேரக்டரை பாத்தீங்கன்னாலும் அவங்க அதை மாதிரியே இருப்பாங்க.
ஒரு உங்களோட ஒல்லியான உருவம், சின்ன உருவம், ஆனா அதுக்குள்ள அவ்வளோ aacting இருக்கும், அவ்வளோ டான்ஸ் இருக்கும், அவ்வளோ அழகா பண்ணுவாங்க. அவங்க ஆக்டர். நிறைய சேனல்ஸ் இப்ப வருது, புதுசு புதுசா சேனல்ல நிறைய பசங்க பண்றாங்க. அவ்வளவு பசங்க அவ்வளோ அழகா நடிக்கிறாங்க. ஏன் அவங்களெல்லாம் நீங்க பேட்டி எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு வந்து இப்ப வந்து சம்பாதிக்கணும். ஸோ அதனால நீங்க யார் வைரலா இருக்காங்களோ, வியூஸ் போதோ அவங்களை கூப்பிட்டு பேட்டி எடுங்க. நீங்க எல்லாம் என்னத்தை ப்ரொமோட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? ப்ரொமோஷன் முதல்ல யாரெல்லாம் பேட்டி எடுத்து ஒரு ப்ரொமோஷன், அந்த ப்ரொமோஷனை யாரெல்லாம் பாப்பா? சின்ன குழந்தைங்கல இருந்து எல்லாரும் பார்ப்பாங்க. இந்த சின்ன குழந்தைங்க மைண்ட்ல என்ன, ஓ இவர் மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இவர் மாதிரி பண்ணாக்கா நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிடலாமோன்னு சொல்லி ஒரு நெகட்டிவா மைண்ட்குள்ள போய் உட்காராது. யாரை ப்ரொமோட் பண்றீங்க? யாரை வளர்க்க போறீங்க? உங்க வீட்டு பசங்களும் தானே இதெல்லாம் பார்ப்பாங்க. எனக்கு அவர் மேல வந்து எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி எல்லாம் கிடையாது. எனக்கு அவர் பண்ற விஷயம் வந்து கோவம் வருது. ஏன்னா அவர் ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் தான் sivaaji, sivaaji ஐயா மாதிரியே இருக்கேன்னு எல்லாரும் என்ன சொல்றாங்க. அவரோட முகம், அவரோட உடற்கட்டு, அவரோட aacting என்ன அஹ் பாத்திருக்கீங்களா diwakar? அஹ் அவரோட உடம்பு புரியல எனக்கு. என்ன நீங்க முயற்சி பண்றீங்க? நீங்களே உங்களை வந்து ப்ரொமோட் பண்றீங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது.
ஒரு அக்கா வந்து அவங்க பொண்ணுக்கு என்னை மாப்பிள்ளை பார்க்க வரப்போ கூட அப்படியே மாப்பிள்ளை sivaaji கணேசன் மாதிரியே இருக்காரு லுக்கு. அதான்ப்பா எனக்கு மெடிக்கல் காலேஜில் படிக்கிற பொண்ணு தான் நீங்கள் sivaaji கணேசன் மாதிரி நடிக்கிறீங்க, ஓகேங்களா? அவங்களே மெசேஜ் அனுப்புகிறாங்க.
அதாவது உங்களை யாரும் ப்ரொமோட் பண்ணல, நீங்களே பேசி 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 உங்களை ப்ரொமோட் பண்ணிக்கிறீங்கன்னு தெரியுது. அது உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல். பட் ஆனா நீங்க aactingல ஜீரோ. நான் ஒரு இயக்குனரா நான் சொல்லுவேன், நீங்க ஒரு ஜீரோ. என்ன நீ பேசுறியா, என்ன பண்ணிடுவ, ஆஹ் உனக்கு வந்து இது அப்படின்றீங்களா? நான் ஒரே ஒரு சேலஞ்ச் பண்றேன். இருநூறு சேனல் பேட்டி எடுத்தீங்களா, அந்த இருநூறு சேனலும் வாங்க. நீங்க என்ன கூட வீடியோல காமிக்க வேண்டாம், அவரே வீடியோல காமிங்க. நான் ஒரு ஓரமா நடிக்கிறேன், எனக்கும் அவருக்கும் ஒரு போட்டி வைங்க, aacting சேலஞ்ச் வைங்க. அவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மட்டும் நீங்க சொல்றதை நடிச்சு காமிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்த சினிமாவை விட்டு வெளியில போயிடுறேன். ஏன்னா எனக்கு சினிமா வந்து உயிர் மாதிரி. ஏன்னா இதுக்குள்ள இருந்து நான் போக மாட்டேன் பாருங்க, இன்னும் ஜெயிக்கல, ஆனாலும் நான் இதுக்குள்ள போராடிட்டே இருக்கேன் ஜெயிச்சிருவேன்னு சொல்லி. எனக்கு அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க சினிமாவை? எனக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க, அவரை என்னோட வந்து போட்டி போட்டு நடிக்க சொல்லுங்க. எனக்கிட்ட அவர் வந்து என்னைய வந்து நடிச்சு ஜெயிச்சிட்டாருன்னா, பெரிய ஆர்டிஸ்டோடலாம் அவர் நடிக்க வேண்டாங்க. நீங்க போய் அவர் வந்து தனுஷ் கூடயோ விஜய் கூடயோ பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் எவ்வளவு பேர் இருக்காங்க, இவங்களோடலாம் அவர் நடிச்சு ஜெயிச்சு காட்ட வேண்டாம். ஏன் கூட ஏன் கூட அவர் வந்து aactingல நீங்களே ஒரு டைலாக்ஸ் கொடுங்க, என்ன அவர் எமோஷன், சிரிப்பு, அழுகை எல்லாத்தையும் அதுல காமிக்கணும். அவர் ஜெயிச்சிட்டாருன்னா இந்த சினிமா விட்டு நான் விலகிக்கிறேன். அவர் என்ன பண்ணுவார்? நான் அவர் பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லி நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
அவர் நடிக்கலைன்னா அவர் என்ன பண்ணுவார்? அவர் பேசுறத ஸ்டாப் பண்ணுவாரா? இல்ல அவர் பேசுறத அவர் ஸ்டாப் பண்ண மாட்டாருங்க. இந்த ஊடகங்களுக்கு தான் இந்த கேள்வி. இந்த ஊடகங்கள்லாம் பேட்டி எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிக்கிறீங்களா தயவு செஞ்சு? என்ன ப்ரொமோட் பண்றீங்க? யாரை ப்ரொமோட் பண்ணி யாரை சீரழிக்க பாக்குறீங்க? இந்த மாதிரி எல்லாம் இருந்தா பெரிய ஆள் ஆயிடலாம்னு சொல்லி எல்லாருக்கும் பாடம் நடத்துறீங்களா? ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்றீங்களா? திறமையெல்லாம் வேண்டாம், வெறும் வாய்ஸ் அவுடால் இருந்தா பெரிய ஆள் ஆயிடலான்னு ப்ரொமோட் பண்றீங்களா? ஊடகங்கள்லாம் வந்து கண்ணாடி மாதிரிங்க. நீங்க நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதெல்லாம் இங்க பிரதிபலிக்கும் பசங்களுக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், ரெடி பண்ணுங்க. ஒரே ஒரு ஒரு டே ஒரு ஹாஃப் அன் அவர் என் கூட அவர் வந்து போட்டி போட சொல்லுங்க. அவர் ஜெயிச்சிட்டாருன்னா நான் பேசுனது தப்புன்னு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த சினிமா ஃபீல்டை விட்டு நான் விலகி போறேன். அப்படி இல்லைன்னா ஒரு சேனல் கூட அவர் பேட்டி எடுக்கக்கூடாது. இன்னொரு வாட்டி அவரு நான் தான் வந்து ரஜினி, நான் தான் தனுஷு, நான் தான், எவ்வளவு போராட்டங்க அவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்காக போராடி இருப்பாங்க, கத்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அவர் பேசக்கூடாது. அப்புறம் நான் ஒரு நல்ல நடிகன், நான் சூப்பரா நடிப்பேன் அப்படி சொல்லியிருந்தா இவ்வளவு ஆதங்கள்லாம் வந்திருக்காது. அவங்களோட இவங்க, இவங்களோட அவங்க, நான் தான் அடுத்தது. உம் தயவு செஞ்சு ரெடி பண்ணுங்க, போட்டிக்கு ரெடி பண்ணுங்க. யாரெல்லாம் இந்த போட்டி வைக்கலாம் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன யூடியூபர், நல்லா பண்ற யூடியூபரை, அதுக்காக ஹார்ட் ஒர்க் போடுற யூ யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.